jfranciskiruba எழுதிய Kanni நாவலின் ஒரு பகுதி உங்களுக்காக. ஒரு சிறுமியை சிறுவன் ஒருவன் படம் வரைந்து தருவதாக பேசி மயக்கினான். சிறுவன் சாமர்த்தியமாக பேசி சிறுமியை வழிக்கு கொண்டு வருவதை பாண்டி ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். காத்திருந்து கண்ணலைந்து களைப்பும் சோர்வும் ஏற்பட்டிருந்த அவனுக்கு அது உற்சாகம் ஊட்டியது. சூரியகாந்தி பூவளவு முகத்தில் பயம், ஆர்வம், தவறோ என்ற தயக்கம், அரை சிரிப்பு என பல உணர்ச்சிகள் குழம்ப கடைசியாக தலையை அசைத்து சிறுமி தன்னை படம் வரைய குட்டியோவியனுக்கு சம்மதம் தந்தாள். கோவில் கோபுரத்தின் நிழல் வளாகமெங்கும் சரிந்து கிடக்க சித்திர வேலைக்கு இடம் தேர்ந்தெடுப்பதில் அவர்களுக்கு சிரமம் ஒன்றும் இருக்கவில்லை. கொடிமர சதுக்கத்துக்கு அருகே சிறுமி மல்லாக்கப்படுத்து கொண்டாள். குட்டை பாவாடையை மூட்டுக்கு கீழே எவ்வளவு இழுத்து விட முடியுமோ அவ்வளவு இழுத்து விட்டு கொண்டாள். பாவாடை இடுப்பு பிடிப்பை இழந்து விடுமோ என்று கவலையாக இருந்தது. சட்டையில் சரி செய்ய ஒன்றுமில்லை. கைகளையும் கால்களையும் அகலப்பரப்பி நாணம் என்னும் சொல்லிவிட முடியாத ஓர் உணர்வோடு கண்களை மூடிக்கொண்டாள். உதட்டை கடித்து கொண்டு வாயில் சிரிப்பை வடிகட்டினாள். ஓவியன் அவ்வப்போது ஓரக்கண்ணால் அதை பருகிக் கொண்டு அவளை வரையத் தொடங்கினான். முதலில் தலையை, அடுத்து தோள்களை, கைகளை, இடையை, கால்களை, பாவாடை நழுங்காமல் கால்களின் உட்புறங்களை, பாதங்களை தன் சுட்டு விரலால் அவள் உடலை ஒட்டி கோடுகளை இழுத்து மிக கண்ணியத்தோடு குட்டி ஓவியன் வரைந்து முடித்ததும் சிறுமி எழுந்து மிக ஆர்வத்தோடு தன் சுய சித்திரத்தை பார்வையிட்டாள். அது சாலை விபத்தில் பலியானவரின் மரணக்குறிப்பு வரைபடம் போலத்தான் இருந்தது. சந்தோஷ உணர்ச்சி இருவருக்குள்ளும் பாய்ந்து பரவியது. பிஞ்சு முகங்கள் இன்னும் பூரித்தன. வரைந்த உற்சாகம் அவனுக்கு, வரையப்பட்ட பெருமிதம் அவளுக்கு. நன்றி நண்பர்களே.